Pandian Store சீரியலை பொறுத்தளவு இனி எபிசோட்ல தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க இல்லையா? இப்ப thangamayil வீட்ல இருந்து தங்கமயிலோட அப்பா அம்மா எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா? இங்க என்ன நடக்குது, நம்ம gomathi வந்து நம்ம பழனிய தனியா கூப்பிட்டு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து நீ போயிட்டு அம்மா கிட்ட குடுறா அப்படின்னு gomathi மறைச்சு கொடுக்குறாங்க. நம்ம பழனியும் அதை மறைச்சு எடுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க அப்பத்தாவுக்கும், அதாவது அவங்க அம்மாவுக்கும், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற நம்ம கோமதியோட ரெண்டு அண்ணிங்க கிட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம raaji யோட அப்பத்தா. இங்க வந்து ஃபங்க்ஷன்லாம் நடக்குது இல்லையா? இங்க நம்ம தங்கமயிலோட அம்மா ஓவரா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நகை எல்லாமே டூப்ளிகேட் நகை இல்லையா, கவரிங் நகை இல்லையா, அதை நினைச்சு யாருக்கிட்டயாச்சும் மாட்டிக்குவோமோ அப்படின்னு thangamayil ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லாத இந்த பாக்கியம், அதாவது தங்கமயிலோட அம்மா இருந்துகிட்டு நம்ம raajiக்கும் meena வுக்கும் என்ன இந்த நகையை எடுத்து கொடுக்குறோம், அவங்க என்ன போட்டுக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேணும்னே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, பெருமை பீத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கமயிலுக்கு பயங்கர கோவம். நேரா அவங்கள இழுத்துக்கிட்டு போயிட்டு மொட்டை மாடியில வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம thangamayil. இப்படி டூப்ளிகேட் நகையை வச்சுக்கிட்டு raaji கிட்ட கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, ஸோ இந்த நகையெல்லாம் கவரிங் அப்படின்னு தெரிஞ்சு போச்சா என்ன பாவுறது அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம raajiயும் meena வும் மொட்டை மாடியில தான் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு போர்வைக்கு அந்த பக்கம். இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு போர்வையை விலக்கி உள்ளார வராங்க. அந்த நேரத்திலையும் பாக்கியம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் பொய்ய சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு சமாளிக்க பாக்குது. ஆனா gomathi இருந்துகிட்டு, ஆனா thangamayil இருந்துகிட்டு இதுக்கு மேலேயும் வந்து நம்ம உண்மையை மறைச்சோம்னா தப்பா போயிடும் அப்படின்னு நம்ம raaji கிட்டயும் meena கிட்டயும் எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி என்கிட்ட இருக்கிற நகையில முக்காவாசி கவரிங் நகை தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு raajiக்கும் meena வுக்கும் பயங்கர அதிர்ச்சியாகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.